அம்மாவோட கொஞ்சம் பேசிக்கிறேன். அம்மா, எங்கள் கடலம்மா, உன் பிள்ளைகள் எங்களின் பிழை பொறுப்பாயா தாயே, பிழை பொறுப்பாயா? நீ எங்களுக்கு உப்பு தந்தாய், உணவு தந்தாய், உயிர் காற்றாய் மூச்சும் தந்தாய். உப்பிட்டவரை உள்ளளவு நினை என்றோம். உப்பிட்டு உணவு தந்த உயிர் தந்த உன்னை உயிராக போற்ற மறந்தோம் அம்மா, மன்னிப்பாயா, மன்னிப்பாயா. முத்து தந்தாய், பவளம் தந்தாய், சத்துள்ள மீன்கள் வகை வகையாய் வாரி தந்தாய், நண்டு தந்தாய், ஆமை தந்தாய், சுறா எறா எல்லாம் தந்தாய், என்னென்னவோ அள்ளி தந்தாய். எண்ணி சொல்ல ஒன்றா ரெண்டா என் தாயே, என் தாயே, நீ மழையா எங்களுக்கு குடிக்க நீர் தந்தாய், உன்னை குப்பை மேடாக்கினோம். குளிக்க நீர் தந்தாய், நாங்கள் குளித்தோம், உன்னை அழுக்காக்கினோம்.
60 வருட நம்பிக்கை ஆனந்த் பனியன்ஸ் அண்ட் பிரீஃப்ஸ்.
ஆனந்த்.